ஆ வணக்கம். நம்ம இன்னைக்கு முந்திரி மரங்களை பற்றி பார்க்குறோம். முந்திரி மரங்களுடைய பிறப்பிடம் தாயகம் வந்து தென் அமெரிக்காவில் உள்ள மெக்சிகோ, பெரு மற்றும் பிரேசில் இந்த பகுதி ஆகும். வேணா இந்தியாவுக்கு வந்து எப்படி வந்ததுன்னா, போர்ச்சுகீசியர்களால் பதினாலாம் நூற்றாண்டில் கோவாவில் தான் முதல் முதல்ல நடவு செஞ்சாங்க. எதற்காக நடவு செஞ்சாங்கன்னாலும் மண் அரிப்பை தடுக்கவும் மண் வளத்தை மேம்படுத்துறதுக்காகவும் கடற்கரை ஓரமாக முதல் முதல்ல கோவாவில் நடவு செஞ்சாங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் இந்தியாவில் எல்லா கடற்கரை ஓரம் உள்ள மாநிலங்களிலும் நடவு செய்ய ஆரம்பித்தாங்க. இப்போ இந்தியாவில் முழுவதுமே இருக்குது கடற்கரை ஓரம் உள்ள பகுதியில். இந்தியாவில் அதிகமாக உற்பத்தி செய்யும் மாநிலம் எதுன்னு பார்த்துருவோம். மகாராஷ்டிராவில் வருடத்துக்கு இரண்டு லட்சம் டன்னு வந்து கிடைக்குது. ஆந்திராவில் ஒ ஒன்றரை லட்சம் டன்னு வந்து கிடைக்குது. ஒடிசா, கர்நாடகாவில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன்னு வந்து கிடைக்குது. தமிழகத்தில் எழுபத்தேழாயிரம் டன்னு தான் கிடைக்குது. ஆக மொத்தம் சுமார் மூணு மடங்கு உற்பத்தி வந்து மகாராஷ்டிராவோட தமிழ்நாடு வந்து பின்னோக்கி வந்து இருக்குது. கேரளாவில் எழுபத்தாறாயிரம் டன்னு வந்து கிடைக்குது. சரி, எந்த மாதிரி மண்ணில் வந்து நல்லா சிறப்பாக வந்து வளரும்னு பார்த்துருவோம். மண்ணோட பிஹெச் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் வரையில் இருக்கிற மண்ணில் வந்து நல்லா சிறப்பாக வந்து வளரும். மண் கண்டம் வந்து, அதாவது மண் மண்ணோட அடுக்கு வந்து சுமார் ஆறு அடியிலேருந்து பத்து அடி வரையிலும் மண் அடுக்காகவும் மணலாகவும் செம்மண், சரளை இந்த மாதிரி மண் இருக்கிற இடத்துல தான் நல்லா சிறப்பாக வந்து வரும். பாறை இருக்கிற இடத்துலையும் அதே மாதிரி களிமண் இருக்கிற இடத்துலையும் தண்ணீர் தேங்குற இடத்துலையும் இந்த மரம் வந்து சிறப்பாக வளராது. எதற்காகனா இதனுடைய வேர் அமைப்பு வந்து ஆணி வேர் அமைப்பு, நீளமான சல் நீளமான வேர் அமைப்பும் கொண்டது. இதில் தண்ணீர் கோர்த்து நின்றதுன்னா மரமே அழுகி போயிடும், மரம் இறந்து போயிடும். அதுதான் முக்கியமான காரணம். இது அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தாறு டிகிரிலையும் குறைந்தபட்ச வெப்பநிலை வந்து பதினாறு டிகிரி செல்சியஸ் இருக்கிற இடத்துல கூட நல்ல சிறப்பாக வந்து வளருது. இது இடைவெளி வந்து எவ்வளோ விடுறாங்கன்னா, அடர் நடவு முறையில் வந்து நாலு மீட்டருக்கு நாலு மீட்டர் வந்து நடவு பண்ணுறாங்க. நார்மல் நடவு முறையில் வந்து ஏழரை மீட்டருக்கு ஏழரை மீட்டர் அல்லது பத்து மீட்டருக்கு அஞ்சு மீட்டர் இப்படி இடைவெளியில் வந்து நடவு செய்கிறாங்க. இப்போ இந்தியாவில் வந்து அதிகமாக வந்து இந்தியாவிலேருந்து உற்பத்தி செய்கிறதுல அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகிறது வந்து முதலிடம் வந்து நெதர்லாந்தில் தான் அதிகமாக வந்து உற்பத்தி வந்து இது எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறாங்க. இதே இது உலகத்தில் அதிகமாக உற்பத்தி பண்ணுற மாநிலம் வந்து உற்பத்தி பண்ணுற நாடு வந்து ஆப்பிரிக்கா கண்டமே. ஆப்பிரிக்கா கண்டத்தில் தான் அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணுற பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது இந்தியா, அதுக்கடுத்து வியட்நாம், அதுக்கடுத்து பிலிப்பைன், இப்படி வரிசையாக ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு. நம்ம ஊரில் வந்து அதிகமாக வந்து பண்ருட்டி, அதற்கடுத்து புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஆதனக்கோட்டை இந்த பகுதியில் வந்து மிக அதிகமாகவே விளையுது. நமக்கு அந்த ரோடு ஓரங்களில் வந்து இது ஒரு குடிசை தொழிலாக வந்து செய்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்தும் தாராளமாக வந்து இந்த இது வந்து விதை இந்த முந்திரி பருப்பை வந்து வாங்கலாம். அவங்களோட தொடர்பு எனக்கு சொல்லிடுறேன். Double nine four three two two zero seven six zero. இவங்ககிட்ட இருந்து புதுக்கோட்டை டு ஆதனக்கோட்டைக்கு செல்லும் பாதையில் வந்து.
ஆ வணக்கம். மிக சிறப்பான ரகம் மரக்கன்று வந்து எங்கே வந்து இந்தியாவில் வந்து கிடைக்கும்னா, மகாராஷ்டிரால ரிசர்ச் சென்டர் வெளியிட்ட ரகமும், அதற்கடுத்து ஆந்திரா ரிசர்ச் சென்டர் வெளியிட்ட ரகமும், அதற்கடுத்து கர்நாடகா ரிசர்ச் சென்டர் வெளியிட்ட ரகமும், நாலாவது இடத்துல தான் நம்ம தமிழ்நாடு ரிசர்ச் சென்டர் வெளியிட்ட V R I one, V R I two, V R I three.